குட்டி,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு திருப்பாவையில இருபத்தெட்டாவது பாட்டு பாடலாம்.
ஓகே குருஜி.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கரவைகள் பின் சென்று
பறவைகள் பின் சென்று, பறவைகள் பின் சென்று,
கானம் சேர்ந்துண்போம்.
கானம் சேர்ந்துண்போம், கானம் சேர்ந்துண்போம்.
அறிவொன்றும் இல்லாத
அறிவொன்றும் இல்லாத, அறிவொன்றும் இல்லாத,
ஆய்குலத்து உன்றன்னை
ஆய்குலத்து உன்றன்னை, ஆய்குலத்து உன்றன்னை,
பிறவி பெருந்துன்னை
பிறவி பெருந்துன்னை, பிறவி பெருந்துன்னை,
புண்ணியம் யாமுடையோம்.
புண்ணியம் யாமுடையோ, புண்ணியம் யாமுடையோ,
குறை ஒன்றும் இல்லாத
குறை ஒன்றும் இல்லாத, குறை ஒன்றும் இல்லாத,
கோவிந்தா உந்தன் உன்றன்னோடு
கோவிந்தா உன்றன்னோடு, கோவிந்தா உன்றன்னோடு,
குறவேல் நமக்கிங்க
குறவேல் நமக்கிங்க, குறவேல் நமக்கிங்க,
ஒழிக்க ஒழியாது.
ஒழிக்க ஒழியாது, ஒழிக்க ஒழியாது,
அறியாத பிள்ளைகளோம்
அறியாத பிள்ளைகளும், அறியாத பிள்ளைகளும்,
அன்பினால் உன்றன்னை
அன்பினால் உன்றன்னை, அன்பினால் உன்றன்னை,
சிறுபேரழைத்தனமும்
சிறு பேர் அழைத்தனவும், சிறு பேர் அழைத்தனவும்,
சீறி அருளாதே.
சீறி அருளாதே, சீறி அருளாதே,
இறைவா நீ தாராய்
இறைவாணி தாராய், இறைவாணி தாராய்,
பறையேலோர் எம்பாவாய்.
பறையலோர் எம்பாவாய், பறையலோர் எம்பாவாய்.
இதுக்கு என்ன மீனிங் தெரியுமா? இப்போ அந்த கிருஷ்ணன் அந்த பெருமாளை வந்து ரொம்ப திட்டிருக்காங்க. எல்லா கோபிகளும் சேர்ந்து திட்டி பேசி, கண்ணா கிருஷ்ணா நீ வாடா, எந்திரிக்க மாட்டையா, இன்னும் தூங்கிட்டு இருக்கியான்னு எல்லாம் சொல்லி திட்டிருக்காங்க இல்லையா? அப்போ உங் நீ வந்து ஊருக்கே உலகத்துக்கே கடவுள், ஒன்றுங்க நாங்கள் பேர் அன்பினால் ரொம்ப அன்பாக நிறைய திட்டினோம். ஆனால் நீ வந்து தயவு செஞ்சு அந்த இதெல்லாம் நினச்சிக்காதே. நாங்கள் வந்து ஒன்றும் படிக்காதவங்க, ஒன்றும் அறியாதவங்க, ஞானம் இல்லாதவங்க. நாங்கள் திட்டினோங்கிறதுக்காக எங்களுக்கு தரக்கூடிய உன்னுடைய நீ என்ன என்ன எங்களுக்கு கோபிகளுக்கு தரேன்னு நினச்சியோ அதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரு. நான் உன்னோட பேரில் இருக்கிற அன்பினால தான் நாங்கள் உன்னை அதை இதைன்னு சொல்லி ஒருமையில் பேசினோம், மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. சரியா? இப்போ நம்ம அது பாடிக்கலாம். கரவைகள் சொல்லுங்க.
பின் சென்று கானம் கானம் சேர்த்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து ஒன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உன்றோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் ஒன்றன்னை சிறுபேர் அழைத்தனமும் சீறி அருளாதே. இறைவாணி தாராய் பறையலோர் எம்பாவாய். புரிஞ்சுதாப்பா? இதே பாடி படிச்சு பழகிக்கலாம். சரியா? நாளைக்கு வந்து இருபத்தொன்பது பாடிக்கலாம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.